அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய நாடு மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி அடைந்துருச்சு. அதாவது இந்தியா வந்து டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சுன்னு பெருமையா சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? எது வேணாலும் இந்த போன்ல நடக்குதான். ஆமாங்க, மிகப்பெரிய மோசடி கூட இன்னைக்கு இந்த போன்ல தான் நடக்குது. நீங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி வயித்து கட்டி வாயை கட்டி இந்த பேங்க்ல இந்த அக்கௌண்ட்ல என் பணம் சேஃப்டியா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களே, அது நீங்க தேவையில்லாம அட்டன் பண்ற ஒரு கால்ல மொத்தம் உங்க அக்கௌண்ட் காலியா போயிடும்னா உங்களால நம்ப முடியுமா? உண்மையாங்க, இன்னைக்கு படிக்கிற பிள்ளைங்கள்ல இருந்து இன்னைக்கு வயசான ஆட்சி வரைக்கும் எல்லாரும் இந்த ஸ்மார்ட் போனை கையில வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதுல எது நீங்க அட்டன் பண்ண வேண்டிய காலு, எது நீங்க அட்டன் பண்ணக்கூடாத காலுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஏன் சொல்றேன்னா, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா, அந்த அக்கா பெருசா படிக்கலைங்க, ஒரு பன்னெண்டாவது தான் முடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு மாசம் மாசம் இந்த தமிழ்நாடு அரசு கொடுக்குது இல்லையா இந்த உதவித்தொகை, அது வந்துட்டு இருந்துச்சு. அதை பாவம் அவங்க ஏதோ அவங்களோட வேலைக்காக அதை சேஃப்டி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இந்த தேதி வரைக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுக்கு இருப்பு இருக்கு. இது ஒரு போன் வருதுங்க போன வாரம் அவங்களுக்கு. திடீர்னு அவங்க ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல பேசுறாங்க, அவங்களுக்கு தெரியாம ஏதோ பட்டன் அமுத்த சொன்னா அந்த பட்டன் அமுத்திடுறாங்க. இருந்த பதினஞ்சாயிரம் ரூபாயும் மொத்தமா போயிடுச்சு. அடுத்த நாள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவங்கள நம்மளால கண்டுபிடிக்கவே முடியல. இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு இல்ல, ஏகப்பட்ட இன்சிடென்ட் இங்க நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இது படிக்காதவங்களுக்கு மட்டும் இல்ல, படிச்சவங்க ஒரு வீடியோ பாக்குறேன், ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு நாளைக்கு நாலஞ்சு போன் கால் வருது, அதுக்கு மேல மெயில் நிறைய வருது, உங்க மேல இந்த புகார் இருக்கு, உங்க மேல இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு, நாங்க இடில இருந்து உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் அனுப்புறோம், சிபிஐல இருந்து இந்த கம்ப்ளைண்ட் அனுப்புறோம். ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவை பொறுத்த மட்டும் ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வரணும் அப்படின்னு சொன்னா அது அபிஷியல் மெயில் ஐடியில வரணும், இல்லையா அந்த லெட்டர் நம்மளுக்கு வந்து சேரும், இல்ல அதிகாரியே நம்மளை தேடி வீட்டுக்கு வருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல அதை நம்ம நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொன்னு, சரி உங்களுக்கு போன் நாலேஜ் இல்ல, ஏதாவது ஒருத்தர் போன் பண்றாரு, போன் அட்டன் பண்ணா உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில, நம்மளுடைய தாய்மொழி தமிழ், உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில பேசுனா நீங்க ரிப்ளை பண்ணுங்க. இல்லன்னா ஏன் ரிப்ளை பண்றீங்க? திடீர்னு ஹம் பாத் கரா ஹே இடி, ஹம் பாத் கரா ஹே ஆர்பிஐ அப்படின்னு சொன்னா ஏன் நடுங்கி நடுங்கி போயிடுறீங்க? எனக்கு ஹிந்தி தெரியல, இல்ல எனக்கு இங்கிலீஷ் தெரியல, நீ போனை வை அப்படின்னு சொன்னா அவனே வச்சிடுவான். இல்லன்னா நீங்க எந்த பதிலும் சொல்லாதீங்க. அதுக்காக பயந்துட்டு இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். இப்போ கொரோனா முடிஞ்சிச்சு இல்லையா, இப்போ ஒரு ட்ரெண்டிங்ல இந்த மாதிரிதான் காசை கொள்ளையடிக்கிறாங்க. என்னன்னா, நீ கொரோனா தடுப்பூசி ஒரு டோஸ் போட்டிருந்தீங்கன்னா எண் ஒன்னை அழுத்தவும் அப்படின்பா, நீ கொரோனா தடுப்பூசி ரெண்டு ரெண்டாவது டோஸ் போட்டிருந்தீங்கன்னா எண் இரண்டை அழுத்தவும். இந்த ஒன்னு ரெண்டை நீங்க அழுத்திட்டீங்கன்னா மொத்த பேங்க் அக்கௌண்ட் உங்களோட காசு முழுக்கும் போச்சு அப்படின்னு அர்த்தம். இதை விட இன்னொரு டெக்னிக் என்னன்னா, இப்போ கரண்ட்ல நடக்கிற இன்னொரு விஷயம் இந்த போதை பொருள்னு வச்சுக்கோங்க. உகாண்டால இருந்து உங்க மேல ஒரு பார்சல் வந்திருக்கு, இல்ல வந்து தென்னாப்பிரிக்கால இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு, உங்க பேர்ல தான் வந்திருக்கு, நீங்க இத்தனை தொகையை அனுப்பிச்சீங்கன்னா உங்க பேர்ல எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க இதை முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பயப்படுறீங்க? நீங்களும் அந்த பார்சலை வர வச்சீங்க? இல்ல இல்ல, அவன் தேவையே இல்லாம உங்க மேல ஒரு பழி சொல்ல போடணுன்றதுக்காக அப்படி சொல்றான். அதை நம்பி நீங்க பணம் அனுப்பிச்சீங்கனாலும் மொத்தமும் போயிடும். அதனால இதெல்லாம் கொஞ்சம் தெளிவா இருந்துக்கோங்க. அதுவும் முக்கியமா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அது மட்டும் இல்லாம புது மாணவிகள், மாணவர்கள், இவங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு மாசம் ஆயிரம் ரூபாய் அனுப்புது. இதை சில பேர் எடுத்து செலவு பண்றாங்க, ஒரு சில பேர் இதை அப்படியே அக்கௌண்ட்ல இருக்கட்டும்னு சேஃப்டியா வச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் டார்கெட் பண்ணி நிறைய பேத்தினுடைய அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட் எடுக்கப்படுது இந்த மாதிரி அனாமஸ் கால், அதாவது தேவையற்ற போன் கால் மூலமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் சரி, இந்திய அரசுக்கும் சரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், புகார்கள் வந்துட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் தெளிவா இருந்துக்கோங்க. எந்த போன் கால் தேவையோ அதை மட்டும் அட்டன் பண்ணுங்க, எது தேவையில்லையோ அதை அட்டன் பண்ணாதீங்க. அட்டன் பண்ணினாலும் உங்களுக்கு தெரிஞ்ச மொழியா அவங்க பேசுனாங்கன்னா அந்த லாங்குவேஜ்ல பேசுங்க. தெரியாத லாங்குவேஜ் பேசினா எனக்கு இந்த லாங்குவேஜ் தெரியல, நீ பேசுறது புரியல அப்படின்னு சொல்லி போனை வச்சிருங்க. அவங்க சொல்றத எந்த லிங்கையோ எந்த பட்டனையோ அமுத்தி உங்களுடைய கஷ்டப்பட்டு உழைச்ச காசை நீங்க விட்டுறாதீங்க. நன்றி.